ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோல என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். பாட்டியை வெளியில எடுக்கிறதுக்காக கார்த்தி அந்த மண்டபத்துல இருக்கிற சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்றாரு. அதுல மாயா தான் இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்கிறது அப்படின்ட்டு கார்த்திக்கு தெளிவா புரிஞ்சு போயிடுச்சு. கார்த்தி உடனே மாயாவை வர வைக்கிறதுக்காக ஒரு நர்ஸை விட்டு பொய்ய சொல்ல விடுறாரு. மாயாக்கு கால் பண்ணி, மகேஷ் எனக்கு இருக்கிற இடம் தெரியும், நீங்க சீக்கிரமா வந்தீங்கன்னா மகேஷை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்ய சொல்லுங்க அப்படின்ட்டு நர்ஸ் கிட்ட கார்த்தி பேச சொல்லிடுறாரு. அந்த நர்ஸும் மாயாவுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி உங்களோட மகேஷ் வந்து இங்கதான் இருக்காரு, சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே மாயா மகேஷை பாக்குறதுக்காக ஓடி வராங்க. அந்த இடத்துல மயில் தான் படுத்து கிடக்குறாரு. நம்ம மாயாவும் மகேஷ் எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த பெட்ஷீட்டை திறந்து பாக்குறாங்க. பார்த்தா மயில் வந்து அந்த இடத்துல ஒரு வீடியோ ரெக்கார்டட் ஆன் பண்ணி வச்சிடுறாரு. அந்த இடத்துல கார்த்தி வந்துடுறாங்க. கார்த்தி வந்து மாயா கிட்ட கேக்குறாங்க, ஏ மாயா, உனக்கும் அந்த கான்ஸ்டபிளுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக அவரை ஷூட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்கும்போது அதுக்கு மாயா சொல்றாங்க, எனக்கு இன்னும் அவரை கொல்லணும்னு அவசியம் எதுவுமே இல்லை. நான் குறி வச்சது உன்னோட பொண்டாட்டி ரேவதியை சாகடிக்கிறதுக்காக தான். நான் எப்படி மகேஷை பிரிஞ்சு கஷ்டப்படுறேனோ அது மாதிரி ரேவதியை பிரிஞ்சு நீ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரேவதியை ஷூட் பண்ண வந்தேன். அந்த நேரத்துல ஒருத்தன் என் மேல வந்து விழுந்துட்டான். அப்போ என்னோட குண்டு தப்பி தவறி அந்த கான்ஸ்டபிள் மேல பாஞ்சிடுச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்றாங்க. இப்ப அவரு உயிரோட இல்ல, இறந்துட்டாரு தெரியுமா, உன்னைய நான் சும்மா விட மாட்டேன், போலீஸ்ல இப்பவுமே பிடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மாயா வந்து, உன் கையில என்ன ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருந்தா தானே போலீஸும் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க மயில் வந்து மாயா பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை தான் காட்டுறாங்க. இங்க பாரு, நீ ஆதாரம் தானே கேட்ட, ஓ மாயாலேயே நீ எல்லா உண்மையும் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. மாயாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. மாயாவை போலீஸ்ல ஒப்படைச்சிடுறாங்க கார்த்தி மயில் ரெண்டு பேருமே. அந்த அதிகாரியும் வீடியோ ரெக்கார்டெல்லாம் பார்த்துட்டு, பாட்டி வந்து குற்றவாளி கிடையாது, இவங்கள நீங்க கூட்டிட்டு போகலாம், இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல கேஸை ஃபைல் பண்ணி லாக்அப்ல வச்சிருக்காங்க. நம்ம பாட்டி ஒரு வழியா தப்பிச்சுட்டாங்க. நம்ம கார்த்தி இந்த மாதிரி பண்ண வேலை எல்லாமே சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட புட்டு புட்டு வச்சுட்டாங்க. என்னக்கா உன் டிரைவர் மாப்பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருக்கான், இந்த வீட்டுக்கு ஆகவே ஆகாதுன்னு நினைக்கிறேன், அந்த கிழவிய போயிட்டு ஜாமீன்ல எடுத்திருக்கான், இதெல்லாம் நீ கண்டுக்கவே மாட்டியா? அந்த டிரைவர் நம்ம வீட்டுக்கு துரோகம் பண்றான்னு நான் எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ அவன் மேல நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்க, இப்பயாவது புரிஞ்சுக்கோ. அந்த கிழவிய எதுக்காக இவன் ஜாமீன்ல எடுக்கணும், இந்த கிழவிக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம், கொஞ்சமாவது யோசிக்கா, நான் தான் சொல்றேன்ல, அந்த கிழவியோட பேரன் தான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்றாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சந்திராவோட பேச்செல்லாம் கேட்டு அமைதியா தான் இருக்காங்க. அப்போ சந்திரா கிட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சந்திரா கொஞ்ச நேரம் அமைதியா இரி, மாப்பிள்ளை வந்துக்கிட்டோம், மாப்பிள்ளை வாயாலேயே நம்ம என்ன உண்மைன்றதை கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் மயில் இவங்க எல்லாம் வந்துடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கார்த்திக் கிட்ட கேக்குறாங்க, என்ன மாப்பிள்ள எதுக்காக அந்த கிழவிய ஜாமீன்ல எடுத்தீங்க, உங்களுக்கும் அந்த கிழவிக்கு என்ன சம்மந்தம், அந்த கிழவிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எதுக்காக நீங்க போய் நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்லுவாங்க, அத்தை எப்பயுமே உண்மையான நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது, அதுக்காக தான் அவங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்றதுக்காக மண்டபத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவெல்லாம் நான் செக் பண்ண போயிருந்தேன். அப்பதான் தெரிஞ்சது அந்த கான்ஸ்டபிளை ஷூட் பண்ணது வேற யாரும் இல்ல, மாயா தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்றாங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, பாத்தியாக்கா நான் தான் சொல்றேன்ல, இவன் பிளேட்டை திருப்பி போட்டு பாக்குறான், எங்க நம்ம மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு மாயா மேல பழிய தூக்கி போடுறான். மாயா தான் இனிமேட்டு சாட்சி சொல்ல வரமாட்டான்ல, அந்த தைரியத்துலதான் இவன் மாயா மேல பழிய தூக்கி போடுறான், எல்லாம் அந்த கிளவியோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம கார்த்திக் சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், எனக்கு யார் மேலயும் பழி போடணும்னு அவசியம் கிடையாது, உண்மை என்னவோ அதை தான் நான் பார்த்துட்டு வந்து போலீஸ் கிட்ட சொன்னேன், அவங்க உண்மையான குற்றவாளியை பிடிச்சி இப்போ அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி கேக்குறாங்க, என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொன்னோனே கார்த்தி சொல்றாங்க, மாயாவுக்கு ரேவதி மேல இருக்கிற கோவத்துலதான் ரேவதியை ஷூட் பண்றதுக்காக அவ பர்தா போட்டு மண்டபத்துக்கு வந்திருக்கா. அந்த நேரத்துல இந்த மாதிரி சண்டை நடக்கும்போது ரேவதியை தான் அந்த மாயா ஷூட் பண்ணலான்னு குறி வச்சிருக்கான், ஆனா தப்பி தவறி அந்த கான்ஸ்டபிள் மேல அந்த குண்டு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாங்க. நீங்க இன்னும் இதெல்லாம் நம்பலன்னா அதுக்கான வீடியோ ஆதாரமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயில் ரெக்கார்ட் பண்ண அந்த வீடியோ ஆதாரத்தை சாமுண்டேஸ்வரி கிட்ட காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணையே ஷூட் பண்ண அவ வந்திருப்பா, அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா எகிரிட்டு இருக்காங்க. இந்த சைடு மயில் சொல்றாங்க, அத்தை நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அதான் அவளை இப்ப போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாச்சுல, இனிமேட்டு அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, நல்ல வேலை பண்ணீங்க மாப்பிள்ள, உண்மையா சொல்ல போனோம்னா நிரபராதி என்னைக்குமே தண்டிக்க கூடாது, நீங்க பண்ண வேலை கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்லுவாங்க. இதை கேட்டு சந்திராவுக்கு செம்ம மொக்கையாயிடும். எப்ப பாரு இந்த சந்திராவுக்கு பல்பு வாங்குறதே வேலையாயிடுது. ஆனா அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி கார்த்தியை பத்தின உண்மையெல்லாம் சொல்லிடலான்னு பாக்குறாங்க. பட் அது வந்து அவங்களுக்கே தான் ஆப்பா வந்து முடியுது. என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு சந்திரகலாவை பத்தின உண்மையும் சாமுண்டேஸ்வரிக்கு தெரியாது, கார்த்தியை பத்தின விஷயமும் சாமுண்டேஸ்வரிக்கு தெரியாது. இப்படியே எபிசோடு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா இந்த எபிசோடுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிட வேண்டியதுதான். ஸோ இந்த கதைக்களத்தை இனிமேட்டு எப்படியெல்லாம் கொண்டு போவாங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.